Jailer 2 படத்திற்கு பிறகு மீண்டும் ரஜினி மற்றும் நெல்சன் கூட்டணி இணைய இருப்பதாக ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. ரஜினிகாந்த் உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்கள் நடிப்பில் உருவாகி வரும் ஜெயிலர் படம் இரண்டாம் பாகத்தின் சில காட்சிகள் கோவை அடுத்த கேரள மாநிலம் பாலக்காடு பகுதியில் எடுக்கப்பட்டது. ஜெயிலர் 2 படப்பிடிப்பின் பொழுது பிரேக் டைமில் ரஜினியுடன் ஒரு ஒன் லைன் ஸ்டோரியை நெல்சன் கூறினாரா. அந்த ஒரு வரி கதை ரஜினிக்கு ரொம்ப பிடித்து விட்டதா. உடனே இந்த கதையை நாம் பண்ணலாம் என சொல்லிவிட்டாராம் ரஜினி. எனவே இதன் மூலம் ரஜினி மற்றும் நெல்சன் கூட்டணி மீண்டும் இணைய அதிக வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு தகவல் தற்பொழுது தீயாய் பரவி வருகின்றது. தற்பொழுது ரஜினி ஜெயிலர் 2 படத்தை முடித்துவிட்டு அடுத்ததாக கமலுடன் இணைந்து நடிக்கப் போகிறார். அப்படத்தை இயக்கப் போவது யார் என்பது தெரியவில்லை. அதனைத் தொடர்ந்துதான் அவர் நெல்சன் இயக்கத்தில் நடிக்க வாய்ப்பிருக்கிறதா. ஜெயிலர் 2 முடித்தவுடன் ஜூனியர் NTR நடிக்கும் படத்தினை இயக்க உள்ளார் நெல்சன். இதனை சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தயாரிக்க உள்ளது. ஜூனியர் NTR படத்தினை முடித்துவிட்டு ரஜினி நடிக்க உள்ள புதிய படத்தினை நெல்சன் இயக்குவார் என தெரிகிறது. இனிவரும் நாட்களில் இந்த கூட்டணி மீண்டும் இணைவது குறித்த அதிகாரப்பூர்வ செய்தி வெளியாக கூடும். இந்த படத்தின் பூஜையுடன் படத்தின் அறிவிப்பை எதிர்பார்க்கலாம். ஜெயிலர் திரைப்படம் 600 கோடிக்கும் மேல் வசூலித்த நிலையில் ஜெயிலர் 2 திரைப்படம் கண்டிப்பாக 1000 கோடி வசூல் செய்யும் என்ற எதிர்பார்ப்புகள் ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. முதல் பாகத்தில் நடித்த நடிகர்களுடன் வேறு சில புதிய நடிகர்களும் நடித்து வருவதை படக்குழுவினர் உறுதிப்படுத்தினார்கள். அந்த எதிர்பார்ப்பை ஜெயிலர் 2 பூர்த்தி செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக 100% நெல்சன் ரஜினி கூட்டணி மீண்டும் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் எப்படி கூலி திரைப்படம் திரைக்கு வந்ததோ அதே போலவே ஜெயிலர் 2 படமும் அடுத்த ஆண்டு ஜூன் மாதம் வெளியாக இருக்கிறது.